டெல்டா மற்றும் தமிழக கடலோரங்களில் மிக மிக தீவிரமான அதி கனமழை முதல் அதீத கனமழையானது பதிவாக போகுது. ஏற்கனவே நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல இந்த மழை பத்தின தகவல் நம்ம கடந்த நேற்றைக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து மறக்காம பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நேற்றைய தினங்கள்ல நவம்பர் 29 வருவதற்குள் வெள்ளத்தில் மூழ்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்திருக்கிறோம். மறக்காம அந்த வானிலை அறிக்கை யார் யாரெல்லாம் கேட்காம இருக்கீங்களோ தயவுசெய்து அதை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அதில் நம்ம மிக தெளிவாக எந்தெந்த மாவட்டத்தில் மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் கொடுத்திருக்கிறோம். இந்த வானிலை அறிவிப்புல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் அல்லது வெள்ளப்பெருக்கு, அதீத கனமழை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள்ல இன்று முதல் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக தொடங்கி அதுக்கடுத்து வரக்கூடிய 3 நாட்களும் மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். வரலாறு காணாத மழை பொழிவுகள் வருமா அப்படிங்கிறத கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வாய்ப்புகள் நம்ம நிறைய அறிவிக்க போகிறோம். ஏற்கனவே ஒரு சில மாவட்டங்கள் நல்ல ஒரு மழை பொழிவுகள்லாம் ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறையும் அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் விடுமுறை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும்னு சொல்ல வரோம். அடுத்தாவது தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான ஒரு சூறாவளி காற்று வங்கக்கடல் பகுதிகளை வீசி கொண்டிருக்கும். இது மேலும் வலுப்பெற்று 80 முதல் 85 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இன்றைக்கு வீச போகுது. அதாவது வங்கக்கடல்ல, நமக்கு நிலப்பரப்புல கிடையாது, கடல் பகுதிகளில் 80 முதல் 85 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இன்றைக்கு பலமான ஒரு சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் கடல் பகுதிகளில் வீசும். புயல் எச்சரிக்கை கொண்டு அதிகமாக ஏற்ற போறாங்க. அது மட்டும் இல்லை, கனமழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். அதனால பயப்படாதீங்க புயல் வந்துருமோ அப்படின்ட்டு. புயல் கிடையாது. நமக்கு கடல் பகுதிகளில் காற்று பயங்கரமாக இருக்கும். வங்கக்கடல்ல பயங்கரமான கொந்தளிப்புகள் ஏற்படும். ஆனால் நிலப்பரப்பை நோக்கி நகரும் பொழுது, அதாவது நிலப்பரப்பை நோக்கி நகரும் பொழுது காற்றுடைய வேகம் ரொம்ப இயல்பாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள். அதாவது ஒரு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று மட்டும்தான் நமக்கு வீச வாய்ப்பு. ஏன்னா வங்கக்கடல்ல அது ஒரு தீவிரமான ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் காற்றுடைய வேகம் பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகமாகவே எதிர்பார்க்கப்படுது. அதனால காற்று பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பயந்துடாதீங்க. காற்று நமக்கு கிடையாது. ஆனால் இருக்கக்கூடிய ஒரே எச்சரிக்கை வெள்ளப்பெருக்கு தான். ஏன்னா காற்று குறைஞ்சிருச்சு அப்படின்னா மழை எப்பயுமே அதிகமாக இருக்கும்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே தாங்க, காற்று இல்லாம மழை பொழிவு மட்டுமே அதிகமாக கொட்டி தீர்க்கக்கூடியதாக இந்த சுற்று மழை நம்ம எதிர்பார்க்க போறோம். காற்று மொத்தமாகவே இருக்காது அப்படின்னு கேட்குறீங்க. தரைக்காற்று மட்டும் இருக்கும். ஒரு 30லேருந்து 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று மற்றும் கடலோர பகுதிகளில் வீச வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்கள் தான். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி தான் அதிகமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் நம்ம டெல்டா மாவட்டத்தில் மிக மிக முக்கியமான ஒரு மாவட்டம் மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம். இந்த இரண்டு மாவட்டங்கள் இரண்டு கண்களாக பார்க்கப்படுது. அந்த அளவிற்கு ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் இந்த இரண்டு மாவட்டங்களை ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
மயிலாடுதுறை முதல் நாகப்பட்டினம் வரை இந்த பகுதிகளில் அதீத கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக நம்ம எதிர்பார்க்கலாம். மயிலாடுதுறையினுடைய கடலோர பகுதிகள், சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகள், நாகப்பட்டினத்தில் வேளாங்கண்ணி, கோடியக்கரை மற்றும் வேதாரண்யம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள் இந்த இடத்துல வந்து பதிவாகும். மயிலாடுதுறையும் நாகப்பட்டினமும் ரொம்ப ரொம்ப தீவிர கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த பகுதி ரொம்ப மோசங்க. ஏன்னா இந்த இரண்டு இடங்களுமே வந்து ரொம்ப அதீத கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அதுக்கப்புறமா நமக்கு மயிலாடுதுறை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாகப்பட்டினம் இங்கெல்லாம் கனமழை ரொம்ப தீவிரமா பதிவானதுக்கு அப்புறமா விட்டு விட்டு அடுத்த மாவட்டங்கள், அடுத்து கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கக்கூடிய மாவட்டங்கள் திருவாரூர் மாவட்டம், இங்கேயும் ரொம்ப ஒரு மோசமான மழை பொழிவு. திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவாரூர்ல மன்னார்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருத்துறைப்பூண்டி இங்கேயும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் காரைக்காலில் சம மழை இருக்குங்க. காரைக்கால் போன்ற இடங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள், அதீத கனமழை எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 20-25 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு கொட்டி தீர்க்கும். ஓரிடங்களில் 30 சென்டிமீட்டருக்கு மேலாக டெல்டா மாவட்டத்தில் பலத்த மழை எச்சரிக்கை இருக்கு. அடுத்ததாக கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டத்தில் வந்து குறிப்பாக நம்ம இந்த டெல்டா மாவட்டங்கள் ஒரு பக்கம் எடுத்தாலுமே கூட கடலூரும் ரொம்ப அதிகமான பாதிப்புகள் அப்படிங்கிற நிச்சயமாக சந்திக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்திலும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை உண்டு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம், பாபநாசம் உள்ளிட்ட பகுதிகள் நிறைய இடங்கள் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. தஞ்சாவூர்ல ஒரத்தநாடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை போன்ற இடங்களிலும் மிக அதிகப்படியான மழை பொழிவுகள். இதெல்லாம் தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, கடலோர பகுதிகள். தஞ்சாவூருடைய தெற்கு மற்றும் கடலோர பகுதிகளில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும். தஞ்சாவூர் நகர பகுதிகளிலும் ரொம்ப அதீத கனமழை அப்படிங்கிறதெல்லாம் இருக்க போகிறது. தஞ்சாவூரிலும் ரொம்ப அதிக மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் மிக கனமழை முதல் அதிக கனமழையும், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையாக இருக்கும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை, புதுக்கோட்டையிலும் கன முதல் மிக கனமழையாக பார்க்கப்படுகிறது. ஆகவே டெல்டா மாவட்டங்கள் இருக்கிறதுலேயே தமிழ்நாட்டிலேயே எல்லா மாவட்டங்களையும் ஒப்பிடும்போது டெல்டாவை தான் ரொம்ப அதிகமாக நம்ம கண்ணோக்கி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல தான் அதிக மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் ரொம்ப ஒரு ரெட் அலர்ட்டுக்கும் மேலே சொல்லலாம். ரெட் அலர்ட்டு கொடுத்துறத விட இன்னும் அதை விட இன்னும் மேலே ஏதாவது இருந்துச்சுன்னா கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு மழை வாய்ப்புகளும் இந்த பகுதிகளில் ரொம்ப அதிகமாக இருக்கும். தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பற்றி பேசுவோம். என்னப்பா டெல்டா மாவட்டங்கள் மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்க, சென்னை பற்றிலாம் பேச மாட்டீங்களான்னு சொல்லி சென்னை பகுதியிலேருந்து அதிகமான பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. சென்னை பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதுல வந்து கடலூர் மாவட்டத்தில் 30 சென்டிமீட்டருக்கு மேலாகவே மழை வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 4 மாவட்டங்களிலும் 20 முதல் 25 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சென்னைக்கெல்லாம் மழை வராதுங்க அப்படின்னு நாகப்பட்டினத்துல பதிவாக்கிட்டு அப்படியே இந்த தாழ்வு மண்டலம் அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. சென்னைக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. சென்னை மக்களே உஷாரா இருந்துக்கோங்க. நாகப்பட்டினம் தான் சொல்றாங்க, நமக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டுறாங்க, அப்போ நமக்கு ஒன்றும் பெருசா மழை வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க தயவு செஞ்சு. சென்னை மக்கள் நீங்க ரொம்பவும் உஷாராக இருக்கணும். தொடர்ந்து பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்கும் தான் அலர்ட் கொடுத்துருக்குறோம். நாகப்பட்டினத்துக்கு மட்டும் அலர்ட் கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள், அரியலூர் மாவட்டங்கள் சேர்த்து உங்களுக்கு நம்ம எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். 8 முதல் 10 மாவட்டத்திற்கு மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக பதிவாக போகுது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் ரொம்ப இந்த இரண்டு பகுதிகளும் மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் பதிவாகி எங்கெங்கெல்லாம் மழை பற்றாக்குறையாக இருந்துச்சோ இந்த வடகிழக்கு பருவமழை பூர்த்தி செய்ய போகுது. எல்லா இடங்களுக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பூர்த்தி செய்ய போகிறது. அனைத்து பகுதிகளுக்கும் மிக மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்கள் மற்றும் எல்லா நேரங்கள் நாட்கள் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். எல்லா பகுதிகளுக்கும் இடைவிடாத கனமழை ரொம்ப தீவிரமாகவும் அதிக கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்கள் உங்களுக்கும் நம்ம மழை வாய்ப்புகள் நிறைய பேசியிருக்கிறோம். ஏன்னா உள் மாவட்டங்களில் வந்து சொல்லவே மாட்டுறாங்க, யாரும் எங்களை பற்றி பேசவே மாட்டுறாங்க, சேலத்தெல்லாம் மறந்துட்டாங்க, வேலூர் மாவட்டத்தெல்லாம் மறந்துட்டாங்க ப்ரோ, எங்களை பற்றி யாருமே பேச மாட்டுறாங்க ப்ரோ அப்படிலாம் சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சோகமாக கமெண்ட் போட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்கும் தான் கனமழை இருக்குது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மிக கனமழை இருக்குது. ஏற்கனவே கடந்த வானிலை அறிக்கையில் தெளிவாக சொல்லிட்டோம். யார் பேசுகிறாங்களோ இல்லையோ நம்ம உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க, முழுமையாக கேளுங்க. நிறைய பேர் பாதியிலே கேட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, உள் மாவட்டத்தை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து ரொம்ப சோகமாக வந்து பதிவிட்டு வரீங்க. அரை மணி நேரம் பேசியிருக்கிறோம். போன வானிலை அறிக்கையில் அரை மணி நேரம் பேசியிருக்கிறோம். போய் பார்க்கலன்னா போய் முழுமையாக கேளுங்க. நிறைய பேர் பாதியிலே கேட்டு வந்துட்டு எங்கள் மாவட்டத்தை பற்றி சொல்லவே இல்லைன்னு சொல்லி அதில் வேற ஒரு 12-13 கமெண்ட் வேறு. அதனால் தொடர்ந்து முழுமையாக வானிலை அறிக்கை கேட்கணும், கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போகக்கூடாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் கனமழை எச்சரிக்கை. நாளை முதல் மழை தீவிரம் மிக அதிகமாக இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கண்டிப்பாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே வட தமிழக உள் மாவட்டத்திலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் தொடர்ச்சியாக எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகள், குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதில் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைந்து காணப்படும். தென் மாவட்ட பகுதிகளுக்கும் இடைவிடாத மழை பொழிவுகள் அதிகமாகவே பதிவாக வாய்ப்பு. ஒரு தொடர் கனமழைங்கிறது தென் மாவட்டத்திலும் விட்டு விட்டு மழை எதிர்பாருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அதிக கனமழை வராவிட்டாலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிற தென் மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழை வரைக்கும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன் தென் மாவட்டத்தில் அதி கனமழை ரெட் அலர்ட்லாம் கொடுக்கல அப்படின்னா, இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெற்கு நோக்கி நகரில் வடக்கு நோக்கி நகருது. வடக்கு நோக்கி நகர்றதுனால தான் நமக்கு வந்து கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர்னு நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். நமக்கு வந்து தென் மாவட்டத்திற்கு ஒரு தாழ்வு பகுதி அப்படின்னு டிசம்பர்ல ஒன்று பார்க்க போறோம், கவலைப்படாதீங்க. தென் மாவட்டத்துக்கு அடுத்த சுற்று மழை பொழிவு ஒன்று காத்துட்டு இருக்கு. நம்ம தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம சீக்கிரமா கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த மழை பொழிவுங்கிறது சீக்கிரமா முடிஞ்சிரட்டும். நவம்பர் 29க்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பொழிவுக்குள்ள நம்ம பதிவாகி இந்த மழை முடிந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம தென் மாவட்டத்துக்கு தேதிகள் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திற்கு சீக்கிரமாகவே ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போது. ரெடியா இருங்க தென் மாவட்ட மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. உங்களோட தொலைபேசியில் உங்களுக்கு தகவல் தெரியாமல் போயிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையாக நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து பதிவாக போகுது. தமிழ்நாட்டிற்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக இல்லாமல் வெள்ளப்பெருக்காக மாறப்போகுது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது என்னன்னா புயலுக்கு முந்தைய நிலை. புயலுக்கு முந்தைய நிலை தான் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்லுவோம். அது வந்து புயலா மாறாம நமக்கு வந்து வெள்ளப்பெருக்காக ஏற்படுத்திட்டு கடலோர மாவட்டங்களை அதிக மழை கொடுத்துட்டு போயிடுங்க. இதுதான் தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வானிலை அறிவிப்புகள். தயவு செய்து தினந்தோறும் கேளுங்க, எந்த நாளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. டெய்லி வந்து கேளுங்க, ஒவ்வொரு நாளும் கேளுங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து பயன்பெறும். அப்படி இல்லைன்னா நீங்க எப்பயாச்சும் ஒரு நாள் வந்து திடீர்னு கேட்டீங்கன்னா எப்போ ப்ரோ சொன்னீங்க மழை வரும் சொன்னீங்களா அப்படின்ட்டு ஆச்சரியத்தோட பார்க்க வேண்டியதுதான். அதனால தயவு செய்து ஒவ்வொரு நாளும் இங்கே கேட்டால் மட்டும்தான் மழை பொழிவுகள் நம்ம பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த மழை பல நாட்களாக நம்ம அறிவிக்கப்பட்டு வருகிறது. பல நாட்களாக தேதிகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். FENGAL CYCLONE பற்றி நம்ம இந்த நவம்பர் ஆரம்பத்திலேருந்தே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய இடங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு வெள்ளப்பெருக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி. ஆகவே நம்ம ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா அடுத்து வரப்போகிற டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய வெள்ளப்பெருக்குல இருந்தும் நம்ம தப்பிக்க முடியும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க.